நைட்டு மட்டும் பயன்படுத்துங்க. ஒரே இரவு தான், நைட்டு ஒரு டைம் மட்டும் பயன்படுத்துங்க. வயிறு சுத்தமாயிடும், குடல் சுத்தமாயிடும். குடல்ல இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே உங்களுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். வயிறுல இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிச்சிடும். அப்படி வெளியேறினாலே போதும், நமக்கு வயிறு உபசம் இருக்காது. வயிற்றுல தேங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கெட்ட அழுக்குகள், கெட்ட கிருமிகள் எல்லாமே உங்களுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. 200 ml நல்லா சூடா வெந்நீர் எடுத்துக்கங்க. 200 ml நல்லா சூடான வெந்நீர் எடுத்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் லெமன் சாறு விடுங்க. கால் சிட்டிகை உப்பு போட்டுக்குங்க. புதினா இலை ஒரு 10 இலை போட்டுருங்க. இஞ்சி சின்னதா ஒரு துண்டு போட்டுக்குங்க. பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அந்த வெந்நீர்ல நீங்க போடும்போது அந்த வெந்நீர்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த சாறு ஃபுல்லா இறங்கணும். நைட்டு போட்டு மூடி வச்சிருங்க. நைட்டு போட்டு மூடி வச்சுட்டு காலையில எந்திரிச்சோடனே வெடிகாலம் கரெக்டா 5 மணிக்கு இல்ல 4 மணிக்கு குடிங்க. குடிச்ச ஒரு 2 மணி நேரத்துல குடிக்கும் போது இது எல்லாத்தையுமே வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு வெறும் தண்ணி மட்டும் நீங்க குடிச்சா போதும். வெறும் வயித்துல ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு குடிச்சிடுங்க. குடிச்ச ஒரு 2 மணி நேரத்துல உங்களுக்கு பேதி ஆக ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் 2 தடவை பேதி ஆகும்போது உங்களுக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த மலங்கள் முதல்ல வெளியேறும், மோஷன் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். குறைஞ்சது ஒரு 7 தடவை இல்லை 8 தடவை உங்களுக்கு வந்து அந்த மலம் வெளியேறும் போது ஒவ்வொரு தடவையுமே நீங்க வெந்நீர் குடிங்க. வெந்நீர் குடிச்சே ஆகணும். குடிச்சாதான் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். நீங்க 3 தடவை 4 தடவை உங்களுக்கு மலம் வெளியேறும் போது உங்களுக்கு கருப்பு கருப்பா வயிற்றுல இருக்க வந்து ஒட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் எல்லாமே வெளியேறும். 5 தடவை 6 தடவை போகும்போது நீங்க குடிக்கிற அந்த தண்ணி எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா வயிறு வந்து உங்களுக்கு சுத்தமாயிடுச்சு அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு குறைஞ்சது ஒரு 6 தடவை 7 தடவை ஆகணும். வெடிகாலம் 4 மணிக்கு குடிங்க. வயிறை சுத்தம் செய்ய, குடலை சுத்தம் செய்ய, மலக்குடலை சுத்தம் செய்ய இந்த செய்முறையை மட்டும் நீங்க பயன்படுத்தினா மட்டும் போதும். ஒரே நைட்டு மட்டும் பயன்படுத்துங்க.